ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மார்ச் பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாயாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு ஒரு ரூபாயும் பத்து கிராமிற்கு பத்து ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் நூற்றி ஏழு ரூபாய்க்கும் பத்து கிராம் ஆயிரத்து எழுபது ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து ஏழாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு முப்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூற்று நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்து எழுநூற்று நாற்பத்தி ஒன்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி இரண்டு ரூபாய்க்கும் பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்து நானூற்று தொண்ணூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு முப்பது ரூபாயும் எட்டு கிராமிற்கு இருநூற்று நாற்பது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்து இருபது ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எண்பதாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.